SANJU SAMSON ஆர்ஆரை விட்டு போக போகிறதா நியூஸ் வந்து நிறையா வந்துகிட்டே இருந்தது. எல்லாருமே வந்து அவர் சிஎஸ்கேக்கு தான் வரப்போகிறாரு, தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வரப்போகிறாருன்னு சொல்லிட்டு இருந்த நிலையில் RAJASTAN ROYALS பக்கம் எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை. இப்போது ரீசெண்டாக ஒன்று ரெண்டு நாளாக பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் நியூஸ் பேப்பர்ஸான இஎஸ்பிஎன் கிரிக் இன்ஃபோ, அதுக்கப்புறம் கிரிக் பஸ், இவங்க எல்லாருமே வந்து இந்த இன்ஃபர்மேஷனை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. SANJU SAMSON வந்து என்னை ரிலீஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்லியிருக்காதாவும், அப்புறம் வந்து இப்போது ஒன்று என்னை வந்து வேறு டீமுக்கு ட்ரேட் பண்ணுங்கள், இல்லைனா என்னை வந்து மினி ஆக்ஷனில் வந்து ரிலீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. SANJU SAMSON வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா SANJU SAMSON வந்து ஒரு பதினேழு வயசு சின்ன பையனாக இருக்கப்ப இருந்து அவரை டீமில் எடுத்து க்ரூம் பண்ணது RAJASTAN ROYALS. நடுவில் ரெண்டு வருஷம் பேன் ஆனப்ப ராஜஸ்தானுக்கு கோச்சாக இருந்த ராகுல் டிராவிட் டெல்லிக்கு கோச்சானார். அப்போ SANJU SAMSONஐ அங்கேயும் கூட்டிகிட்டு போய் அங்கேயும் ராகுல் டிராவிட் கீழே விளையாண்டார். மறுபடியும் RAJASTAN ROYALS பேனுக்கு அப்புறம் திரும்பி வந்ததுலேருந்து ராஜஸ்தானுக்கு விளையாடுற SANJU SAMSON twenty டுவெண்ட்டியில் கேப்டனாகவும் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. கேப்டனாக வந்து ரீசெண்டாக நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஏன்னா மல்டிபிள் டைம்ஸ் அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆயிருந்தாங்க, ஃபைனல்ஸ்க்கு போயிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது SANJU SAMSON வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தார் சங்ககாராக்கு கீழே. ஏன்னா கடைசி நாலு வருஷமாக குமார் சங்ககாரா தான் வந்து கோச்சாக இருந்தார். குமார் சங்ககாரா இருந்த வரைக்கும் கேப்டனுக்கும் அவருக்குமே வந்து ஒரு நல்ல ரேப்போ இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் போன வருஷம் RAJASTAN ROYALS management வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ராகுல் டிராவிடை வந்து மறுபடியும் கோச்சாக கொண்டு வந்தாங்க. இந்தியாவுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கப்புறம் ராகுல் டிராவிட் வந்து அவரோட பதவிக்காலம் முடிஞ்சுது. அவரை வந்து ராஜஸ்தானுக்கு மறுபடியும் கோச்சாக அப்பாயிண்ட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி கோச்சாக இருந்த சங்ககாராவை வந்து வேறு பதவி கொடுத்துட்டாங்க அவங்களோட ஃப்ரான்ச்சைஸில். இதனால் என்ன ஆச்சு தெரியல, ராஜஸ்தான் ராயல்ஸில் இந்த வருஷம் சில பிரச்சனை இருந்தது. ஃபஸ்ட்டு SANJU SAMSONுக்கு வந்து ஃபிங்கர் இன்ஜுரி இருந்ததுனால கொஞ்சம் மேட்ச் வந்து அவர் ஸ்டார்டிங்கில் விளையாடலை. அந்த மேட்ச்சில் வந்து ரியான் பராகை கேப்டன் ஆக்குனாங்க. எல்லாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிற வேற யாரையோ போடுவாங்க அப்படிங்கும் போது இவங்க ரியான் பராகை போட்டாங்க. அதுக்கடுத்து கேப்டனாக SANJU SAMSON வந்ததுக்கப்புறமும் SANJU SAMSONுக்கு வந்து அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படிங்கிறது தெரியுது. நடுவில் ஒரு வீடியோ கூட ட்ரெண்ட் ஆச்சு. SANJU SAMSON வந்து டீம் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒருத்தர் வந்து வாங்க நீங்களும் வாங்கன்னு கூப்பிடும்போது அவர் நான் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு தனியாக போயிடுவார். சூப்பர் ஓவர்னு நினைக்கிறேன். சூப்பர் ஓவர் விளையாடும்போது தான் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்தது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ராகுல் டிராவிடுக்கும் அதுக்கப்புறம் SANJU SAMSONுக்கும் செட் ஆகலையோ என்னமோன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த டீமில் சிஇஓவாக இருக்கிறவர் வந்து ரியான் பராக்கு மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் என்னாச்சு அப்படின்னா அவங்க வந்து ரியான் பராகை வந்து அடுத்த கேப்டன் ஆக்கணும் கேப்டன் ஆக்கணும்னு புஷ் பண்ணுற மாதிரியும், அதனால் SANJU SAMSON வந்து அதெல்லாம் பிடிக்காம வெளியே போகிறாரு அப்படின்னு நியூஸ் வருது. ஆனால் இதெல்லாம் வந்து மற்ற டீமுக்கு ரொம்ப யூஸ் தான். ஏன்னா மார்க்கெட்டில் இந்தியன் விக்கெட் கீப்பரும் இந்த மாதிரி ஒரு டேலண்டட் பேட்ஸ்மேனும் கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். இந்த மாதிரி மினி ஆக்ஷனில் ஒரு பெரிய இந்தியன் பிளேயர் போனால் மினி ஆக்ஷனில் இருபது கோடிக்கு மேலே ஈஸியாக போயிடுவார் SANJU SAMSON. ஆனால் SANJU SAMSON வந்து ட்ரேட் பண்ணி விட்டுருங்க, சிஎஸ்கேக்கோ இல்லை கேகேஆருக்கோ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா கேகேஆர் தான் வந்து டுவெண்ட்டி டுவெலில் அவரை முதல் முதலாக ஐபிஎல்ல எடுத்தாங்க. அவர் வந்து கேகேஆருக்கு விளையாடலை அப்படின்னாலும் அவர் வந்து முதல் முதலாக பண்டு கண்டுபிடிச்சி எடுத்தது வந்து கேகேஆர். அதுக்கடுத்து சிஎஸ்கே வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு வந்து இவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால SANJU SAMSON வந்து சிஎஸ்கேக்கும் போகிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன் வந்து இந்த கேகேஆரும் சிஎஸ்கே மட்டும் உள்ளே வருது அப்படின்னா, கேகேஆருக்கு ஒரு நல்ல கேப்டன் வேணும். அவங்க வந்து போன வருஷம் கேப்டனே இல்லாமல் இருக்கிற பிளேயரை வச்சு சமாளித்து விளையாண்டாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து அவங்க ஒரு கேப்டன், ஒரு சாலிடாக ஒரு அடுத்த ரெண்டு சைக்கிளுக்கு ஒரு கேப்டன் வேணும் அப்படின்னு அவங்க தேடிட்டு இருக்காங்க. வெங்கடேஷ் ஐயரை வந்து அவங்க கேப்டனாக போடுற மாதிரி ஒரு ஐடியா இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வருஷம் அவங்க வந்து ரஹானேவை கேப்டனாக போட்டாங்க. ரஹானே வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண் பண்ணல அப்படின்னாலும் அவருக்கு வயசாயிடுச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு கேப்டன் வேணும். இதே சிஎஸ்கேக்கு தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வேணும். தோனி இன்னும் எவ்வளோ நாள் விளையாடுவார் அப்படின்னு தெரியல. ருத்ராஜ் கெய்க்வாதோட கேப்டன்சியும் வந்து அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிருக்கா இல்லையான்னு தெரியல. அதனால் தோனிக்கு பேக்கப்பாக ஒரு விக்கெட் கீப்பரும் கேப்டன்சிக்கு பேக்கப்பாக இதுக்கும் சஞ்சு சாம்சனை வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் சிஎஸ்கே வந்து சஞ்சு சாம்சனை ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் சிஎஸ்கே மோஸ்ட்லி சஞ்சு சாம்சனை வாங்க ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் சஞ்சு வந்து கடைசி கொஞ்ச நாளாக அமெரிக்காவில் இருந்தார். அப்போ எம்எல்சி டோர்னமெண்ட் நடந்துட்டு இருந்தப்ப சிஎஸ்கேவோட டீமான டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் டீம் கூடயும் சேர்ந்து அவர் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதனால் சிஎஸ்கே வந்து டீலுக்கு ஓகே. இப்போ வந்து எல்லாமே RAJASTAN ROYALS கையில் தான் இருக்குது. ட்ரேடு அப்ரூவ் பண்ணணுமா, மினி ஆக்ஷனில் விடணுமா, இல்லை எனக்கு ட்ரேடு வேணாம் எனக்கு பிளேயர் வேணும்னு சொல்லணுமா, எல்லாமே ராஜஸ்தான் கையில் தான் இருக்குது. பார்ப்போம் இது எப்படி போகுது போக போகன்னு.